Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால், ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல விடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் பெல்லா ட்வின்ஸ்லேருந்து. ஸோ ஃபஸ்ட்டு பிரி பெல்லா வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து கேட்கப்பட்டிருக்க ஒரு கேள்வி, அதாவது உங்களுடைய தங்கச்சி வந்து இப்போ டபிள்யூடபிள்யூக்கு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே எல்லா ஃபேன்ஸும் ஸோ உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வரீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ பிரி பெல்லா பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் நான் திரும்ப வருவேன். ஸோ அது என்னோட கடைசி ரன்னாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அவங்க எப்போ வருவேன், எங்கே வருவேன் அப்படிங்கிறத சொல்லலை. ஸோ எனக்கு ஒரு லாஸ்ட் ரன் இருக்குது. ஸோ அந்த ரன்னுக்காக நான் மீண்டும் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்க்கு வருவேன். ஸோ வந்து அது என்னோட கடைசி ரிட்டைர்மெண்ட் டூராக இருக்கும். ஸோ அதை பண்ணிவிட்டு நான் ரிட்டைர்மெண்ட் ஆகிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ப்ரீ பெல்லா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உடனே கொஞ்ச நேரம் கழித்து நம்ம நிக்கி பெல்லாவும் அவங்களோட அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. ஸோ நிறைய ஃபேன்ஸ் ஹாப்பியாக இருந்திருப்பீங்க, எப்பா ஒரு வழியாக நிக்கி பெல்லா வந்து இப்போ டபிள்யூடபிள்யூக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லி. பட் நிக்கி பெல்லா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஸோ அவங்க இப்போ விளையாடிட்டு இருக்கிறாங்களா, ஸோ இப்போ டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்திருக்காங்களா, ஸோ இதுதான் அவங்களோட கடைசி டூர், அதாவது கடைசி ரிட்டைர்மெண்ட் டூர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலே அவங்களும் ரிட்டைர்மெண்ட் ஆகிடுவேன், ஸோ இதுதான் என் ஃபைனல் டூர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது, அதாவது இப்போ நம்ம நிக்கி பாலா பார்த்துட்டு இருக்கிறது, ஸோ அவங்களோட கடைசி டபிள்யூடபிள்யூ ரிட்டைர்மெண்ட் டூர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நம்ம நிக்கி பெல்லாக்கும் ப்ரீ பெல்லாக்கும் வந்து பர்த்டே. ஸோ இன்னையோட வந்து அவங்களுடைய 42வது வயசை வந்து அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து இப்போ ரெக்கார்டு தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது டபிள்யூடபிள்யூல குறுகிய நாட்களே வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் லிஸ்ட்டில் வந்து நம்ம டீன் ஆம்ப்ரோஸ் தான் இருக்கார். ஸோ 1154 நாளில் ஸோ அவர் வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகிட்டார். ஸோ அதேமாரி ஸோ ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழித்து வந்து ஸ்லோவாக வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆன லிஸ்ட்டில் ஜான்சனாக தான் இருக்கிறாரு. ஸோ அவரோட ரெஸ்லிங் கரியரில் ஸோ கிட்டத்தட்ட 7911 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனாக இருக்கிறாரு. ஸோ டீன் ஆம்ப்ரோஸோட வளர்ச்சியை இதிலிருந்தே பார்த்துக்கலாம். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து உமன்ஸ் அண்ட் மென்ஸுக்கான சர்வைவர் சீரிஸ் வார் கேமுக்கான மேட்சுக்கான அஃபிஷியல் போஸ்டர் வந்து மென்ஸுக்கும் உமன்ஸுக்கும் தனித்தனியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ உண்மையிலேயே தாறுமாறாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் இந்த வார் கேம் மேட்சுக்கான இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு போஸ்டரை வந்து நான் பார்த்தது கிடையாது. அப்படியே அவெஞ்சர்ஸ், அந்த அவெஞ்சர்ஸ் தீமில் எப்படி இருக்கும், ஸோ அவங்க எல்லாரும் அசம்பிள் ஆகி இருக்கிற டைமில் ஸோ அந்த மாதிரியான ஒரு போஸ்டர் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே நல்லா இருக்குது. எனக்கு இந்த வருஷத்தில் உமன்ஸை விட மென்ஸ் சர்வைவர் சீரிஸ் வார் கேம் பார்க்குறதுக்கு தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம பெக்கி லிஞ்சுக்கும் ஆடம் பியர்ஸுக்கும் ஒரு வாய்க்கால் சண்டை போயிட்டு இருக்கு. அதாவது டபிள்யூடபிள்யூட ஸ்டோரி லைன் படி. ஸோ அதாவது நம்ம ஏஜே லீ டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்து நம்ம பெக்கி லிஞ்சு வந்து தோக்க வச்சிருப்பாங்க. அந்த ஐசி டைட்டில் மேக்ஸின் டூப்ரி வந்து ஜெயிக்க வச்சிருப்பாங்க. பட் அது ஆடம் பியர்ஸ் பெருசாக கண்டுக்கிடாம, ஸோ நம்ம அதாவது தோத்தது வந்து தோத்தது தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிடுவாரு. ஸோ இதில் கடுப்பாயிட்டாங்க பெக்கி லிஞ்ச். ஐயோ உனக்கு ஒழுங்கு நீ எல்லாம் மேனேஜராக இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு வாய்க்கால் சண்டை போயிட்டு இருக்கு. ஸோ ஈவன் வந்து நம்ம ஆடம் பியர்ஸ் நம்ம பெக்கி லிஞ்சுக்கு நிறைய தடவை கால் பண்ணியிருப்பாரு. ஸோ அதை கூட பெக்கி லிஞ்ச் வந்து எடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஸ்டோரி லைன் கிரியேட் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஸோ அது மட்டும் இல்லை, ஸோ இப்போ சிஎம் பங்க் அவரோட ஸ்டோரிஸில் வந்து நம்ம பெக்கி லிஞ்சை கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காரு. ஸோ ஃபோட்டோஸ் வச்சு கலாய்க்கிறாரு. அதுக்கப்புறம் டைட்டில், அதாவது அவர் செத்தை வந்து ஸோ செத்தோட டைட்டில் வந்து அவர் இப்போ ஜெயிச்சிருக்காருல, ஸோ அதையும் வச்சு இது பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ உமன்ஸ் டைட் இது இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வந்து நம்ம பெக்கி லிஞ்சு தோற்றுருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்கிறாரு. ஸோ ஸ்டோரி லைன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தான் போயிட்டுருக்கு. பார்ப்பேன் இவங்களுக்கான ஸ்டோரி லைன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்போ முடியும்னா செத் ரோலின்ஸ் ரிட்டர்ன் வந்துடுறதுக்கு அப்புறமா ஒரு மிக்ஸ்டு டேக் டீம் மேட்ச் வரும். ஸோ அதெல்லாம் மேக்ஸிமம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் மெர்சிடே மோனு என்கிற சாஷா பேங்க்ஸ் வந்து அவங்களுடைய 13 டைட்டில்ஸோட வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸோ ப்ரோ ரெஸ்லிங் வரலாற்றில் உமன்ஸ் டிவிஷனில் பயங்கரமாக டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு அசுர வளர்ச்சியில் போயிட்டு இருக்கிறாங்கன்னா ஸோ அது நம்ம சாஷா பேங்க்ஸை சொல்லலாம். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸோட OTC 1க்கான அந்த டிஷர்ட் இருக்குல்ல, ஸோ அதை மெர்ச்சன்டைஸ் ஷாப்பில் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 24 மணி நேரத்தில் ஸோ 850 டிஷர்ட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு புது ரெக்கார்டாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ஜான்சனோட 2K25க்கான லாஸ்ட் டைம் is now அந்த ஒரு டோர்னமெண்ட் இருக்குல்ல, ஃபேர்வெல் டூர், ஸோ அதுக்கான ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக இப்போ சர்வைவர் சீரிஸ் மென்ஸுக்கான வார்கேம் மேட்ச் நடக்கலாம். ஸோ இதில் வந்து இந்த வரக்கூடிய ரெசில்மேனியா 42ல் வந்து ஸோ ரெசில்மேனியா மெயின் ஈவெண்ட்டுக்கு ஒரு மேட்சை வந்து இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 மேட்ச்சில் ஸோ ஒரு மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு விதையை வந்து இந்த சர்வைவர் சீரீஸில் மேபி போடலாம் அல்லது போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து ரோமன் ரெயின்ஸ் விசஸ் சிஎம் பங்குக்கான மேட்ச் வந்து ஒன்று ரெசில்மேனியா 42ல் வந்து நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாவதாக கோடி ரோட்ஸ் விசஸ் ரோமன் ரெயின்ஸ்க்கான பார்ட் 3 மேட்ச் வந்து ரெசில்மேனியா 42ல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொன்று சிஎம் பங்க் விசஸ் கோடி ரோட்ஸ்க்கான மேட்ச் வந்து ரெசில்மேனியா 42ல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 3 மேட்ச்சில் ஏதோ ஒரு மேட்ச் வந்து இந்த வரக்கூடிய ரெசில்மேனியா 42ல் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஸோ இந்த சர்வைவர் சீரீஸில் இவங்க மூணு பேர்த்துக்கோ அல்லது இந்த மேட்ச் ஏதோ ஒரு மேட்ச் நடக்க போதில் அந்த மூணில் ஏதோ ஒரு மேட்ச் நடக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு விதை வந்து போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மேபி ரோமன் ரெயின்ஸ் விசஸ் சிஎம் பங்குக்கான மேட்ச் நடக்குதுன்னா, ஸோ ஒன்று இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஏதாவது கான்ட்ரவர்சி ஆகலாம். அல்லது ரோமன் ரெயின்ஸுக்கும் கோடிக்கும் மேட்ச் நடக்குதுன்னா, இல்லை கோடிக்கும் அவருக்கும் வந்து ஒரு ஃபைட் நடக்கிறது மாதிரி காணிக்கலாம். இல்லைனா நான் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் நடக்கிறது மாதிரி சிஎம் பங்க் விசஸ் கோடி ரோட்ஸுக்கான மேட்ச் தான். ஸோ WWE WrestleMania 42ல் பிளான் பண்ணுறாங்கன்னா, ஸோ சர்ப்ரைஸாக வந்து சிஎம் பங்கும் கோடி ரோட்ஸை வந்து மாறி மாறி அடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பவங்கள் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக WWE இந்த சர்வைவர் சீரிஸ் வார் கேம் அப்படின்னு சொல்லி அந்த கான்செப்டை கொண்டு வந்து, ஸோ இப்போ நடக்க போகிற வார் கேம் மேட்சோட ஒரு 4 வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ அந்த 4 வருஷத்துலையும் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஸோ ஜே உசோ வந்து எல்லா சர்வைவர் சீரிஸ் மேட்ச்லேயும் இருந்திருக்காரு அந்த வார் கேம் மேட்ச்சில். ஸோ 2022ல இருந்திருக்காரு, 23ல இருந்திருக்காரு, 24ல இருந்திருக்காரு. ஸோ இப்போ 25லேயும் இருக்கிறாரு. ஸோ குறிப்பாக நான் அதுலேயும் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஸோ அவர் எந்த டீமில் இருக்கிறாரோ அந்த டீம் எல்லாம் ஜெயிச்சிருது. ஸோ குறிப்பாக ஜே உசோ வந்து இந்த சர்வைவர் சீரிஸ் வார் கேம் மேட்சை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அன்டிஃபிட்டடாக இருக்கிறாரு. ஸோ அவர் இருக்கிற டீமை யாரெல்லாம் தோக்கடிக்க முடியல. ஸோ மேபி இந்த வருஷம் ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ரோமனோட டீமில் இருக்கிறவங்க ஜெயிச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வருது. பட் எனக்கு நான் போடுற அப்டேட் வீடியோவில் ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னமோ பிராக் லெஸ்னரோட டீம் தான் இந்த வருஷம் ஜெயிக்கிறது மாதிரி இருக்குது. ஏன்னா கான்செப்ட் படி, இந்த ஸ்டோரி லைன் படி, ஸோ ஃப்யூச்சரெல்லாம் நான் யோசித்து பார்க்குறப்போ ஸோ பிராக்கோட டீம் ஜெயிச்சா நல்லாயிருக்கும்னு தோணுது. ஏன்னா இந்த டீம்ல இருந்து ரோமனுக்கு, கோடிக்கு, சிஎம் பங்குக்கான அந்த ரெசில்மேனியா மேட்ச்சு ஹைப் பண்ணணும்னா, ஸோ இதில் இவங்களுக்கு உள்ள சண்டை ஏற்படுத்தணும். ஸோ அப்படி பார்த்து இந்த மேட்ச்சில் இவங்க தோத்தா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதேமாரி எப்போவுமே விஷன் டீம் தோத்துட்டே இருந்தோன்னா, ஸோ அதுக்கான ஒரு மதிப்பு போயிடும். ஸோ அதுக்காக இப்போ பிராக் லெஸ்னர் அங்கே இருக்கிறதுனால ஸோ அவங்களோட டீம் ஜெயிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட கருத்து. அடுத்தபடியாக வந்து நம்மளுக்கு இப்போ ஒரு சோகமான அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம ஷேமஸுக்கு வந்து இப்போ ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கான். ஸோ அதுவும் ஒரு ஷோல்டர் இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதனால இதுக்கு மேலே, அதாவது இப்போ ஜான்சினாவோட final tournament last time is நவுக்கான டோர்னமெண்ட்டில் நம்ம ஷேமஸ் வந்து ஒரு ரவுண்டை வின் பண்ணி அவர் வந்து குவாலிஃபை ஆகியிருக்காரு. பட் அவர் வந்து இப்போ ஷோல்டர் வந்து இன்ஜுரி ஆனதுனால ஸோ இதுக்கு மேலே அவர் அந்த டோர்னமெண்ட்டில் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்போ அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. மேபி அவர் ஜெயிச்ச இடத்துக்கு மேபி வேறு யாராவது ஒரு ஆப்போனண்ட்டை வந்து கூடதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது கொஞ்சம் சேடான நியூஸ் தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுடைய கருத்தை காமெண்ட் தட்டுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஜான்சனும் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் எந்த ஒரு கேப்ஷனும் கொடுக்க மாட்டார். மேபி நான் நினைக்கிறேன் அவர் அதுக்காக வருத்தப்படுறாருன்னு. ஸோ அடுத்ததாக ஃபைனல் அப்டேட் வந்துட்டோம் மெயின் நியூஸுக்கு. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல் போடுங்க. ஸோ அதுமாரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதாவது யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு தெரில, ரோமன் ரெயின்ஸ் இந்த வாரம் நடந்த மண்டே நைட் ராக்கு ரிட்டர்ன் வந்தார். ஸோ வந்தப்போ அவரோட வலது கையில் வந்து ஒரு ஸ்கார்ப்பு மாதிரியான ஒரு ஆப்ஜெக்டை போட்டு வந்திருந்தார், ஒரு கிளாத்தை போட்டு.
ஸோ அவர் அப்படி தான் வந்திருந்தார். ஸோ இது வரைக்கும் ரோமன் ரெயின்ஸ் அந்த மாதிரி ஒரு விஷயத்த போட்டுட்டு வந்தது கிடையாது. ஸோ அது எதுக்காக போட்டிருக்காரு ஸோ அப்படிங்கிற ஒரு ரூமர் செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ அதை பற்றி ஃபர்தர் அப்டேட் கன்ஃபார்மாட்டெலாம் வரல. ஒரு ரூமர் மேபி ஏன் அது ஒரு புதுசாக இருக்கல, எதுக்குப்பா ரோமன் ரெயின்ஸ் சம்மந்தம் இல்லாமல் இப்படி போட்டு வந்திருக்காரு, ஒரு இப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டோனில். ஸோ இப்போ ஒரு ரெண்டு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ ஒன்று வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு லுக்கிமியா கேன்சர் இருக்குது. ஸோ அது வந்து இப்போ வந்து அதுக்கான டேப்லெட்ஸு மெடிசன்லாம் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. ஸோ மேபி அதுக்கான சைடு எஃபெக்ட் ஏதோ வந்து இருக்கலாம். ஸோ அந்த வலது கையில் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அதுக்காக தான் ரோமன் ரெயின்ஸ் வந்து அதை கவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இன்னும் ஒன்று என்ன சொல்லப்படுதுன்னா, ரோமன் ரெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து அந்த வலது கையில் வந்து ஒரு டேட்டு அடிச்சிருக்காரு. ஸோ அதை வந்து கவர் பண்ணுறதுக்காக தான் ஸோ ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ அதை வந்து இதுக்கு மேலே ஸோ கொஞ்சம் சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க. மேபி அதை சர்ப்ரைஸாக கூடிய சீக்கிரத்தில் ரிவீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஒன்று வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு லுக்கிமியா கேன்சருக்கான மெடிசின் வந்து அவர் எடுத்துகிட்டு இருக்கிறாருல, ஸோ அதுக்கான வந்து ஒரு சைடு எஃபெக்ட் வந்து மேபி ஏற்பட்டிருக்கலாம் அவரோட வலது கையில். ஸோ அதை தெரியாமல் இருக்கிறதுக்கு ரோமன் ரெயின்ஸ் அதை மறைச்சிருக்காருன்னு சொல்லப்படுது. இன்னொன்று அவர் ஏதோ ஒரு புது டேட்டு அடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது எது கன்ஃபார்ம் உண்மை இல்லைன்னா அவர் நான் சும்மா தான் அதை போட்டிருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ வந்தது வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல திட்டுங்க. ஸோ எதுனாலும் ஸோ வார் கேமில் நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.